வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் கடவுளோட ஆசீர்வாதத்தில் நிறைவாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கத்திரி வெயில் ஆரம்பிச்சிருக்கு, கத்திரி வெயில் போயிட்டுருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாரல் காற்று மாதிரி மழை பேஞ்சிட்ருக்கு. ஸோ அது வந்து கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா வெயிலோட ஆதிக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க. உங்களுக்காக நான் எப்போதுமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரி வாங்க, நம்ம நம்ம நிகழ்ச்சிக்கு போயிடலாம். போன எபிசோடில் கேட்ட முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, போன எபிசோடில் வாங்க விளையாடலாம் நிகழ்ச்சியில் கேட்டிருந்த முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, வெண்ணெயில் காணப்படும் அமிலம் எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது வெண்ணெயில் காணப்படும் அமிலம் எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Roche Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur, Revathi K K Nagar. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பியூட்ரிக் அமிலம் அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பியூட்ரிக் அமிலம் வந்து இதில் வந்து மிக அதிகமாக இருக்கா. இந்த அமிலம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப, அதாவது இந்த உணவில் சேர்க்கக்கூடிய ஒரு நிறமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அமிலம் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு மிக அதிகமாக உதவி செய்கிறதுனால இந்த அமிலம் தான் வெண்ணெயில் வந்து மிக அதிகமாக காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த வெண்ணெயில் மட்டுமே நானூறு வகையான அமிலம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நானூறு வகை அமிலம் இருந்தாலுமே இந்த பியூட்ரிக் அமிலம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடலுக்கும் ஹெல்த்துக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வெண்ணெயில் வந்து இந்த பியூட்ரிக் அமிலம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னா, இந்தியாவின் எழுபத்தி மூன்றாவது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை பெற்ற சிறுவன் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது இந்தியாவின் எழுபத்தி மூன்றாவது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வென்ற சிறுவன் யார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Roj Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Alphonse Moses Pondicherry, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா மிகச் சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா பரத் சுப்பிரமணியம் அப்படிங்கிற அந்த சிறுவனுடைய பேர் தான் வந்து சரியான பதில். ஏன்னா அவர் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எழுபத்தி மூன்றாவது செஸ் கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வாங்கியிருக்கிறார். பரத் சுப்பிரமணியம் இவர் எங்கே இந்த கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வாங்கினார், எங்கே எந்த போட்டியில் வின் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜனவரி ஒம்போதில் இத்தாலியில் நட இத்தாலியில் நடந்த இந்த செஸ் போட்டியில் தான் வந்து இந்த பட்டத்தை அவர் வாங்கியிருக்கிறாரு. மிகச்சிறிய வயதில் வந்து நம்ம இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாரு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா இந்த கிராண்ட் மாஸ்டர் பட்டத்தை வாங்கிய நம்ம பரத் சுப்பிரமணியத்துக்கு ஒரு வாழ்த்துக்களும் பாராட்டணும். அதே போல் இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரும்பு ஆணியை கூட ஜீரணிக்கக்கூடிய விலங்கு எது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அதாவது இரும்பை சாப்பிட்டாலும் அது செரிச்சிரும் அப்படிங்கிறாங்க. ஸோ அது எந்த விலங்கு அப்படின்னு கேட்டிருந்தோம். யார் யாரெல்லாம் ச சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலும் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Roj Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Alphonse Moses Pondicherry, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar. சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து முதலை அப்படிங்கிறது தான் சரியான பதில். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முதலை வந்து பார்த்திங்கன்னா எஃகு, கண்ணாடி, பாத்திரம் எதை சாப்பிட்டாலுமே இதோட இது வந்து செரிச்சிருமா. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த அமிலத்தன்மை, அதாவது இந்த முதலைக்கு வந்து பார்த்திங்கன்னா செரிமான திறன் அதிகம் அப்படிங்கிறாங்க. செரிமான திறனும் அதிகம். அதே போல் பார்த்திங்கன்னா எவ்வளவு பெரிய கடினமான பொருளை சாப்பிட்டா கூட அது ஜீரணமாயிரும் அப்படிங்கிறாங்க. தெரியாதனமாக வந்து கண்ணாடி, கல், இரும்பு எதை சாப்பிட்டா கூட அது ஜீரணமாயிருமா. ஏன் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த விலங்குக்கு, அதாவது முதலைக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த செரிமான சக்தி ரொம்ப அதிகம் அப்படிங்கிறாங்க. ஒரு சில சமயத்தில் நம்ம நிறையா சாப்பிட்றவங்கள பார்த்தா அப்படி சொல்லுவாங்க, செரிமானம் ரொம்ப அதிகமாக இருக்கும் போல் அப்படின்னு. ஸோ அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு வாய் அதிகம்னா எனக்கு செரிமான சக்தி அதிகம் அப்படிம்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது விலங்குக்கு விலங்குல வந்து பார்த்திங்கன்னா இந்த முதலைக்கு வந்து மிக அதிகமான செரிமான சக்தி இருக்கிறனால தான் எதை சாப்பிட்டாலும், அதாவது இரும்பை சாப்பிட்டா கூட செரிச்சிடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இறைவனுடைய படைப்பில் இது வந்து ஒரு மிகச்சிறந்த படைப்பு தான். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக கேட்டிருந்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, முட்டை மற்றும் பால் இரண்டையும் தரக்கூடிய விலங்கு எது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். இந்த கொஸ்டினுக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Alphonse Moses Pondicherry, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar. இந்த கொஸ்டினுக்கு சரியான பதில் என்ன அப்படின்னா பிளாட்டிபஸ் அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னா இந்த பிளாட்டிபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை நீர்வாழ் உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நிலத்திலையும் வாழும் நீர்லையும் வாழ்கிற ஒரு இருவாழ் உயிரினம் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணிகள் அதிகமாக இருக்குது, ஆறு, ஏரி, குளம், குட்டை, இங்கே வந்து இந்த பிளாட்டிபஸ் வந்து மிக அதிகமாக காணப்படும் அப்படிங்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இது சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா இது வந்து ஒரு பாலூட்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் முட்டை போட்டு பாலூட்டும் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு அரிய படைப்பு அப்படின்னாங்க. ஏன்னா பார்த்தோன்னா பாலூட்டி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா குட்டி போட்டு அது பால் கொடுக்கும், அதுதான் வந்து பாலூட்டின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாட்டிபஸ் முட்டை போட்டு ஆனால் அது அந்த குட்டிகளுக்கு வந்து பால் கொடுக்கும். அதனால் வந்து பாலூட்டி இனம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இது ஒரு அதிசய படைப்பு தான். ஸோ இது வந்து பிளாட்டிபஸ் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம பார்த்துருப்போமா என்னன்னு தெரில, ஒருவேளை இருந்திருக்கலாம். நான் இதுவரை பார்த்ததில்லை. உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சது அப்படின்னா வந்து நெட்டில் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்ததாக வந்து இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ போன எபிசோடில் இரண்டு படங்களை உங்களுக்கு காட்டியிருந்தோம். ஸோ அந்த படத்துக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ வாங்க யார் யாரெல்லாம் அந்த சரியான பழமொழியை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். Pramila Tamilselvan Mogappair, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswarai Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிறதா வந்து மிகச் சரியான பதில். ஸோ அந்த பழமொழி என்ன அப்படின்னா அதுதான், வீட்டுக்கு வீடு வாசப்படி. நம்ம எல்லாருமே பல நேரங்களில் சொல்லியிருப்போம், யார் வீட்டில் தான்ப்பா பிரச்சனை இல்லை, எல்லார் வீட்லேயும் பிரச்சனை இருக்கத்தானே செய்யுது. அதுக்காக உருவாக்கப்பட்டதான் இந்த ஒரு பழமொழி நான் நினைக்கிறேன், வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஏன்னா வாசப்படி இல்லாத வீடே இருக்காது, எல்லா வீட்லேயுமே வந்து வாசப்படி கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது எல்லா வீட்லேயுமே வாசப்படி வச்சு தான், எல்லா வீட்லேயுமே வந்து வீடு கட்டும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா வாசப்படி வச்சு தான் வீடே கட்டுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பிரச்சனைகள் இல்லாத வீடே கிடையாது அப்படின்னா எல்லா வீட்லேயுமே பிரச்சனைகளோடு இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனைகளோடு வாழ்கிறதான் வந்து அது அழகான குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னாலே வந்து என்ன அப்படின்னா வந்து பிரச்சனை இல்லாத வீடு கிடையாது. அதனால் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சந்தோஷமாக அதை அனுசரித்து போகிறது தான் ஒரு அழகான குடும்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நம்மளும் வந்து நிறைய நேரத்தில் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா வந்து என் வீட்டில் மட்டும்தான் இப்படி பிரச்சனை நடக்குதா அப்படின்னு. ஸோ அப்படி நிச்சயமாக இருக்காது, எல்லார் வீட்லேயும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம வாழ்க்கையிலே நம்ம ஒரு கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பழமொழியை கண்டுபிடிச்ச அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்காங்க. அந்த படத்தை பார்த்து யார் யார் வந்து சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தெல்லாம் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur, Revathi K K Nagar. இவங்க எல்லாருமே சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா, அந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் யார் அப்படின்னா கன்ஃபியூஷியஸ் அப்படின்னு தான் வந்து சரியான பதில். இந்த கன்ஃபியூஷியஸ் வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த ஒரு தத்துவ ஞானி, மிகச்சிறந்த ஆள், வரலாற்றில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு பேர் சொல்லக்கூடிய ஆள். ஸோ அவரை வந்து சரியாக கண்டுபிடிச்ச அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாம். அடுத்த பகுதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது போன எபிசோடில் கேட்ட ஒரு விடுகதை என்ன அப்படின்னா, அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து அது என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருந்தோம். அதாவது அக்கா விதைத்த முத்து அள்ள முடியாத முத்து அது என்ன அப்படின்னு கேட்டிருந்தோம். ஸோ இந்த புதிருக்கு யார் யாரெல்லாம் சரியான பதில் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தாலாம் வாங்க.
Pramila Tamilselvan Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Alphonse Moses Pondicherry, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar. So இவ்வளோ பேர் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச் சரியான பதில் சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா கோலம் அப்படிங்கிறதான் வந்து மிகச் சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்திரிச்சு வந்து வீடுக்கு முன்னாடி வந்து சாணி தெளித்து கோலம் போட்டு வீடை வந்து அழகுபடுத்துவாங்க. ஸோ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பெயிண்ட்லேயே வரைஞ்சிடுறாங்க. எதுக்கு கஷ்டப்பட்டு காலைல எந்திரிச்சு அதை வீட்டை தொளிச்சிட்டு சாணி போட்டு மொழுகி இவ்வளோ பிரச்சனை தேவையா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பெயிண்ட்லேயே வரைஞ்சிடுறாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா சில கிராமங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி மாவை குத்தி அதில் வந்து கோலம் போடுவாங்க. ஸோ இந்த எதுக்காக கோலம் போட்டாங்கன்னா வந்து நுண்ணுயிர்களுக்கு அது வந்து உணவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு கருத்தாக இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பல கெமிக்கல் பொடிகள்லாம் வந்துருச்சு, ரங்கோலி மாதிரி கோலங்கள்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா புள்ளி வச்சு கோலம் போடுறது தான் வந்து உண்மையான ஒரு கோலம் அப்படிம்பாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அக்கா போட்ட முத்து அள்ள முடியாத முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மிகச் சரியான பதில் என்ன அப்படின்னா வந்து கோலம் அப்படிங்கிறது தான் வந்து சரியான பதில். இந்த சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம நிகழ்ச்சியோட கடைசி பகுதிக்கு போயிடலாம். கடைசி பகுதியில் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்போம். ஸோ அந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐசிசி ஆடவர் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை போட்டியின் தூதராக யார் நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். ஸோ இந்த கேள்விக்கு யார் யாரெல்லாம் சரியான பதிலை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. பிரமிளா தமிழ்ச்செல்வன் Mogappair, Maran Manali, Kannan Neyveli, Balu Kolathur, Gnanaselvi Benedict Trichy, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi tailor Ammapettai, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Pragatha Navaneethan Cuddalore, Ambika Madipakkam, Rajeswari Neyveli, George Fernandes Neyveli, Mylai Pattabi Mylapore, Edwin D'Britto Thanjavur, Revathi K K Nagar. இவங்க எல்லாருமே வந்து சரியான பதிலை சொல்லியிருக்காங்க. சரியான பதில் என்ன அப்படின்னா யுவராஜ் சிங் அப்படிங்கிறதான் வந்து சரியான பதில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து தூதராக நியமிக்கப்பட்டிருக்கார். ஸோ இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொன்ன அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். வாங்க நம்ம ஸ்கோர் போர்டை பார்த்துடலாம்.
ஸ்கோர் போர்டில் இந்த எபிசோடில் யார் யாரெல்லாம் முன்னிலையில் இருக்காங்கன்னு பார்த்தரலாம் வாங்க. Pramila Tamilselvan Mogappair, Gnanaselvi Benedict Trichy, Ambika Madipakkam, Kanagaraj Guduvancheri, Parthiban Urapakkam, Mary Cecilia Rose Cuddalore, Jothilakshmi Ariyalur, Ganapathi Tailor Ammapettai, Maran Manali, Kannan Neyveli, Balu Kulathur, George Fernandes Neyveli, Usha Muthuraman Madurai, Rameswari Madurai, Nandini Krishnan Mumbai, Ravimani Ashok Nagar, Mylai Pattabi Mylapore, Pragatha Navaneethan Cuddalore, Rajeswari Neyveli, Edwin the Britto Thanjavur, Revathi K K Nagar, Alphonse Moses Pondicherry. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கோர் போர்டில் முன்னிலையில் இருக்கிறாங்க. ஸோ இவங்க அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அடுத்ததாக வாங்க நம்ம நெக்ஸ்ட் எபிசோடுக்கான கொஸ்டின் என்னென்னு பார்த்துடலாம். நெக்ஸ்ட் எபிசோடில் முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு போக்குவரத்து சிக்னல் கூட இல்லாத நாடு எது அப்படிங்கிறதா வந்து உங்களுக்கான முதல் கொஸ்டின். அதாவது ஒரு போக்குவரத்து சிக்னல் கூட இல்லாத நாடு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த போக்குவரத்து சிக்னல் இருந்த இருக்கும். ஏன்னா வந்து வாகனங்களில் போகிற அந்த வாகனங்களை வந்து சரியாக வழிநடத்துவதற்காக எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டிலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டிராஃபிக் சிக்னல் வச்சுருப்பாங்க. ஆனால் ஒரே ஒரு நாட்டில் மட்டும் இந்த டிராஃபிக் சிக்னல் இல்லவே இல்லைங்கிறாங்க. அது எந்த நாடு? ஸோ ஆன்சர் தெரில அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது என்ன நாடுன்னு கண்டுபிடிங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிலவில் தண்ணீரை கண்டுபிடித்த முதல் நாடு எது? அதாவது நிலவில் தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்ச முதல் நாடு எது அப்படிங்கிறதான் அந்த கொஸ்டின். ஸோ நிறைய பேருக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி தான். இந்த எந்த நாடு கண்டுபிடிச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். தெரியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது எந்த நாடு அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த நதிகள் அப்படின்னு பார்க்குறோம். நதிகள் வந்து எல்லாமே பார்த்து பார்த்தீங்கன்னா அதோட போக்கில் ஓடும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு நதி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அதோட போக்கை மாற்றுவதில் ரொம்ப பிரபலமானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, எந்த நதி அதன் போக்கை மாற்றுவதில் பிரபலமான நதி அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த நதி தன்னுடைய போக்கை மாற்று, அதாவது செல்லுகிற வழியை மாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது எந்த நதி, அதான் வந்து கொஸ்டின். ஸோ ஆன்சர் தெரிஞ்சதுன்னா உடனே சொல்லுங்கள். இல்லை அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, தண்ணீர் குடித்தால் இறந்துவிடும் விலங்கு எது? நான் திரும்ப சொல்கிறேன், தண்ணீர் குடித்தால் இறந்துவிடும் விலங்கு எது? நான் கேட்ட உடனே ஆச்சரியமாக இருந்திருக்கும், என்னடா அது எல்லா விலங்குமே உயிரினம்னு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் குடித்தா உயிர் வாழும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஒரே ஒரு உயிரினம் மட்டும் பார்த்தீங்கன்னா தண்ணி குடித்தா அது செத்து போயிருமா? அது எந்த உயிரினம்? இது கேட்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எல்லா விலங்குகளும் சரி, உயிரினங்களும் சரி, தாவரங்களுமே தண்ணி குடிச்சு அது உயிர் வாழும் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணி குடிக்கல அப்படின்னா செத்து போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த விலங்கு பார்த்தீங்கன்னா தண்ணி குடித்தா செத்து போயிடும் அப்படிங்கிறாங்க. அது எந்த விலங்கு? ஸோ கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா க்ளூ இருக்குது, அந்த க்ளூவை பார்த்து அது எந்த அதிசய உயிரினம் அப்படின்னு கண்டுபிடிங்க. அடுத்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ இதில் வந்து இரண்டு படங்கள் இருக்குது. அந்த இரண்டு படங்களை வச்சு அதுக்கு சரியான பழமொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஸோ படத்தில் நல்லா பாருங்கள், அது என்ன அப்படின்னு கண்டுபிடிங்க. நம்ம எபிசோடில் ஆறாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு படத்தை பார்த்து அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான். ஸோ இந்த எபிசோட்லேயும் ஒருத்தரை காட்டுறோம், அவர் யார் அப்படின்னு கண்டுபிடிங்க.
அடுத்தது ஏழாவது கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விடுகதை இல்லாட்டி ஒரு புதிர் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடுக்கான புதிர் என்ன அப்படின்னா, ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை, அது என்ன? திரும்ப சொல்கிறேன், ஆழ குழி தோண்டி அதிலே ஒரு முட்டையிட்டு அண்ணாந்து பார்த்தால் தொண்ணூறு முட்டை, அது என்ன? இதுதான் வந்து இந்த எபிசோடுக்கான விடுகதை. ஸோ நிறைய பேர் இந்த வெயில் காலத்தில் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க. நானே ஒரு க்ளூ சொல்லிட்டேன், வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயில் காலத்தோட இது வந்து ஒரு கனெக்ட் ஆகிருக்கிறது. ஸோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிங்க. நம்ம நிகழ்ச்சியோட எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாங்க விளையாடும் நிகழ்ச்சியில் வந்து வார வாரம் வந்து ஒவ்வொரு எபிசோட்லேயும் ஒரு ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின் கேட்போம். ஸோ அந்த ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டினில் இந்த எபிசோடுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்திய அரசின் நிதி அமைச்சகம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எந்த நிறுவனத்திற்கு நவரத்னா அந்தஸ்தை வழங்கியுள்ளது? திரும்ப சொல்கிறேன், இந்திய அரசின் நிதி அமைச்சகம் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எந்த நிறுவனத்திற்கு நவரத்னா அந்தஸ்தை வழங்கியுள்ளது? ஸோ என்ன நண்பர்களே, இந்த எபிசோடுக்கான கொஸ்டின் எல்லாருமே சொல்லிட்டேன். ஸோ நிறைய பேர் கொஸ்டின் கேட்கும் பொழுதே ஆன்சர் தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு க்ளூ இருக்குது, அந்த க்ளூ பார்த்து கண்டுபிடிங்க. ஒரு சில கொஸ்டினுக்கு வந்து நீங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்களுடைய ஆன்சர்ஸ் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வியாழக்கிழமை சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளே அனுப்புங்க. இதுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ஸோ உங்களுக்காக நான் எப்போதுமே வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்கள் உடல் நல சுகத்திற்காகவும் எப்போதும் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிக்கும் வேண்டுகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அருள்பணி ஜான்சன். நன்றி, வணக்கம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.